ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to SRP Farms Ilampillai. நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் எல்லாமே Azolla கேட்டுட்ருக்காங்க, கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு பெட்டு தான் போட்டிருக்கோம். Azolla அதில் தான் இருந்து எடுத்து கோழிங்களுக்கும் போட்டுட்ருக்கோம், கஸ்டமர்ஸுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கஸ்டமர்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுனால கோழிங்களுக்கு போடுறது இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட Azolla வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இது வளர்த்தி வளர்த்தி பார்க்குறோம், எங்களுக்கு கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது. நீங்கள் எப்படி க்ரோ பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா பெரிய Azolla வந்துடுது, நம்மளதெல்லாம் பேபியாக தான் இருக்குது, எப்படி இந்த அளவுக்கு வளர்த்துறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து 2 டிப்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். அந்த 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே Azolla நல்லா வளரும். அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், Azolla எப்படி வளர்த்துறது, எப்படி செலக்ட் பண்ணணும், Azolla இடத்த எப்படி செலக்ட் பண்ணணும், அசோலாவை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தர போகிறேன். ஷார்ட்ஸாகவே போடுறேன், நீங்கள் ஐடி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Azolla வளர்த்துறது, நாட்டுக்கோழி வளர்த்துறது, தேன் பண்ணை போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஃபார்மில் போடுவோம். ரொம்ப நாளாக கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்ததுனால நம்மளால் வீடியோ கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லாதனால தான். ஸோ இப்போ நானே ட்ரை பண்ணி வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணலான்ற பிளானில் இருக்கேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் SRP அப்படின்ட்டு, நான் உங்களுக்கு வீடியோ எல்லாமே எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ Azolla இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேர் நம்மக்கிட்ட இருந்து கேட்டிருந்தாங்க, நம்ம அனுப்ப முடியாமல் நிறையா கஸ்டமர்ஸ் வந்து சொல்லியிருப்போம். Azolla வந்து அனுப்ப முடியாதனால நிறையா பேர்த்துக்கு முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே Azolla யாராவது கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அனுப்ப ட்ரை பண்ணுறேன். SRP ஃபார்ம்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு Azolla எதாவது தேவைப்படுச்சுன்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.